ஹலோ, இன்னும் விடியல, நடுராத்திரி தான் ஆகுது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ ஆரம்பிச்சாதான் நம்ம காலையில முடிக்க முடியும். அதனாலதான் இப்பயே ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஏன் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நடுராத்திரியிலே கோலம் போடுறீங்க?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு எல்லாருக்குமே தெரியும், உனக்கு தெரியாதா?
எனக்கும் தெரியும், இருந்தாலும் உங்க வாயால நீங்க சொல்லுங்களேன்.
இன்னைக்கு புது வருஷம் பிறக்க போகுதுல்ல, அதனால நம்ம கண்ணு விழிச்சு அந்த வருஷத்தை நம்ம வரவேற்கிறோம்.
ம். கண்ணு விழிச்சு வரவேற்கிறீங்களா?
நியூ இயர் கோலம் போட போறோம். அதனால கொஞ்சம் பல சிந்தனைகள்லாம் வச்சு புதுவிதமான ஏதாவது ஒரு கோலம் போடணும்ல.
ஆ. நியூ இயர் அன்னைக்கு தான் சிந்தனையெல்லாம் உங்களுக்கு வருமா? வருஷத்துல 365 நாள் இருக்கு.
ஆமா, அந்த வருஷத்துல முதல் நாள் தான் வரும். அப்பயே நம்ம வேலையை செஞ்சுக்கிறணும், என்னென்ன பண்ணணும்.
ம். இங்க பாருங்க, ஒருத்தவங்க அப்படியே போய் ஒளியிறாங்க.
சீக்கிரம் சீக்கிரம் வேலை சீக்கிரம் ஆகட்டும், மணி ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆமா, மணி 11:30 ஆயிட்டு. 12 மணிக்குள்ள கோலம் போட்டு நம்ம எல்லாருக்கும் விஷ் பண்ணணும்.
நம்ம இப்போ ஆரம்பிச்சாதான் நம்ம சீக்கிரம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் நியூ இயர் விஷ் பண்ணலாம்.
வாங்க, கோலம் போட ஸ்டார்ட் பண்ணலாமா? ம். நியூ இயர் விஷ் பண்ணிட்டு நம்மளும் போய் தூங்கி காலைல ஃப்ரெஷ்ஷா எந்திரிக்கலாம்.
ம்
சரி, நம்ம இப்போ கோலம் போட ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்
வாங்க.
பாருங்க, கூட்டியாச்சு, தண்ணி தெளிச்சாச்சு. அப்போ நம்ம என்ன கோலம் போடலான்னு யோசனை பண்ணுவோம்.
என்ன மயிலா?
ஜோடி மயில் நீயும் நானும்.
வரைஞ்சு முடிச்சாச்சு இப்போ ஒரு வழியா. இதுக்கப்புறம் இதுக்கு கலர் தான் அடிக்கணும்.
கலரிங் வேலை தான்.
அக்கா தான் வரைஞ்சாங்க.
ஆரம்பிக்கலாமா?
என்ன கமல் சார் கேக்குற மாதிரி கேக்குறீங்க?
ஆரம்பிக்கலாமா? ஆமா, எதிர்பாராதது எதிர்பாருங்கள். இந்த ஃபினிஷிங் முடியும் போது
ஆமா, உங்களுக்கு இப்ப தலைகீழா தெரியுதா? இருங்க, நான் அந்த பக்கம் வந்து காட்டுறேன். இதோ இதுதான் எங்க வீட்டு ஜோடி மயில். எங்க வீட்டு தங்க மயில் இப்பதான் வந்து அடுக்கிக்கிட்டு இருக்கு கலர் கோலமாவெல்லாம்.
ரெடி பண்றாங்க கலர்லாம்.
ஓகே, நம்ம கலர் பண்ணிட்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
தமிழினி, இன்னும் உனக்கு தூக்கம் வரலையா?
இல்லை, கோலம்லாம் போடுறாங்க நியூ இயர்க்கு, அதான் பார்க்கலான்ட்டு வந்தேன்.
ம் சரி சரி, எல்லாருக்கும் விஷ் பண்ணலான்னு வெயிட்டிங் பண்ணுறியா? வெயிட்டிங்.
ஆமாம். ஓகே, கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
கலர் அடிக்கிறோம்.
ஒயலட் கலர் அடிச்சிட்டு இருக்காங்க இப்போ.
நாங்கள் ஊர்ல இருந்து இன்னைக்கு தான் வந்துட்டோம்.
ஊர்லேருந்து நாங்கள் இப்போ இன்னைக்கு வந்துட்டோம். வந்துட்டு நைட் வந்து நாங்கள் இப்போ கோலம் போட்டுட்ருக்கோம் நியூ இயருக்கு. இந்த கோலத்தை பார்த்துட்டு கமெண்ட்ல எல்லாரும் எப்படி இருந்துச்சு கோலம்னு சொல்லுங்கள். சித்தி, நீங்கள் இப்போ என்ன கலர் போடுறீங்க?
நான் வந்து தோகைக்கு க்ரீன் கலர் கொடுத்துட்ருக்கேன்.
மேடம் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹலோ மேடம், என்ன பண்ணுறீங்க? ஓ, நீங்களும் கோலம் போட்டிருக்கீங்களா? வாவ், சூப்பராக இருக்கே. கலர் அடித்து முடிச்சிட்டிங்களா?
முக்கால்வாசி முடிச்சாச்சு நாங்கள். ஏன் அனிதா?
ஆமாம், முடிச்சாச்சு. Final touch.
இன்னும் இதில் வந்து டிசைன் ஒர்க்லாம் இருக்குது, அதையும் முடிக்கணும்.
இது கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது உட்காந்து கலர் அடிக்க.
இது சாய்வாக இருக்குது, நம்மளால் குனிஞ்சுக்கிட்டும் போட முடியல, உக்காந்துக்கிட்டும் போட முடியல.
ரோட்டில் போடலாம், ஆனால் போட்டு 10 நிமிஷத்துலேயே
வண்டியெல்லாம் போகும்.
மூச்சு வாங்குதுங்க. குனியவும் முடியல, உட்காரவும் முடியல இதில்.
அங்கே பாப்பா ஒருத்தி விழுந்து விழுந்து அங்கே வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறா, கார்த்திகை தீபத்துக்கு பண்ண மாதிரியே. இன்றைக்கி வந்து நாங்கள் அவளை உள்ளே விட்டுட்டோம், நாங்கள் வெளியில் இடத்த பிடிச்சிட்டோம். சரி, நாங்கள் வந்து இதை ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறோம்.
மணி 12 ஆயிடுச்சு. happy new year அத்தை சொல்லிட்டு, Happy new year அத்தை.
Happy new year.
எங்களுக்கெல்லாம் பால் கொடுத்துருக்காங்க. ஆமாம், எங்கள் நடுராத்திரியில் எந்த ஸ்வீட்டும் செய்ய முடியாதுன்றதுனால பாலோட
என்ன பத்தி வேணும்?
New year ஆரம்பிக்கிறோம்.
ஆரம்பிக்கிறோம். ஆமாம், happy new year சொல்லுங்க
Happy new year.
Tamilini அத்தை, நீங்களும் சொல்லுங்க.
Happy new year.
எல்லாருக்கும் happy new year. நாங்கள் பால் குடிச்சிட்டு கோலத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு நாங்கள் காட்டுறோம். ஓரளவு ஃபினிஷ் ஆயிடுச்சு கோலம். மேலே ஒயிட் கலர் கொடுத்துட்ருக்காங்க அக்கா. நான் எழுதிட்டேன் happy new year அப்படின்ட்டு. என்னக்கா மணி 12:30 ஆயிடுச்சு.
வாங்க, இன்னைக்கு ஃபுல்லுமே நியூ இயர் தான்.
நீங்கள் ஃபுல்லுமே நியூ இயரா? பூராவே முழிச்சிட்டு இருக்க போகிறோமா?
அடுத்து நைட்டு 12 மணி வரைக்கும் நியூ இயர் தான் இன்னைக்கு.
இன்னைக்கு எங்கள் ஊரில் என்னன்னு தெரியல, எப்போதுமே விடிய காலையில் தான் பாட்டு ஓடும். இன்னைக்கு விடிய விடிய ஓடிக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு நியூ இயர்ல
நியூ இயர்ன்றதுனால ஓடுதான்.
நம்ம வீட்லயும் டிவி ஓடுது.
எங்கள் வீட்லேயும் சாமி பாட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
டிவி ஓடுதுல்ல, நியூ இயர்னால தான் ஓடுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. அந்த கோலத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். New year, happy new year வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். இதுதான் நாங்கள் போட்ட கோலம். Happy new year 2023 கோலம். இப்போ வாங்க நம்ம தமிழினி போட்ட கோலத்தை பார்ப்போமா?
அனிதா, என்ன கையில் ஊதுபத்தியோடு வந்திருக்கிற?
ஊதுபத்தி வெடி, நியூ இயர் இல்லையா, போய் வெடி வைக்க ஆமா, வாங்க வாங்க, அவ கோலத்தை காமிச்சிட்டு வாங்க.
ஒரு வடி வெடிக்கலாம்னா இதோ நானும் வந்துட்டேன். இதுதான் நம்ம பாப்பா தமிழினி போட்ட கோலம். பாருங்க, அவங்களே எழுதியிருக்காங்க.
எங்கடி நியூ வந்து படுத்துட்டு இருக்கு.
2023 தான் செம்மையாக இருக்குது.
இது என்ன உங்க ஃபேஸா இது?
கண்ணு, ஒரு வாய்,
என்னோட ஈமோஜி பாத்தீங்களா?
கோலம். இது பாப்பா போட்ட கோலம். நியூ இயர் கோலம். happy new year சொல்லுங்கள் தமிழினி.
happy new year எல்லாத்துக்கும்.
இப்போ நம்ம எங்கே போகலாம்?
வெடி வைக்க போலாம்
வாங்க போகலாம்.
இதை நான் எப்படி பத்திக்கிறது?
வாங்க. வெடி வச்சிடவா?
ஏன் பாப்பா நீ அங்கே நின்றுக்கிட்ட?
எனக்கு வந்து பெரிய அப்படின்னா
சரி அனிதா ரெடியா?
ஒரு கல் எடுத்துட்டு வந்து வைக்கிறேன். இந்த மண்ணுல ஓடணும், வச்சுட்டு நான் ஓடிடுறேன்.
எங்க அம்மா எப்படி ஓடுறதுங்கிறது தெரியும்.
நான் ஓடிடுவேன்ப்பா, எனக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கிறது.
நான் ஓடுறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா ஓடிடுவாங்க.
happy new year
Happy new year!
சொல்லுங்க.
Happy new year!
எல்லாருக்கும் happy new year and a safe new year.